அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. குலதெய்வத்தை எப்போது வழிபட வேண்டும்? இந்த காணொலியில் அதை தான் சுருக்கமாக பார்க்க இருக்கோம். இப்போ குலதெய்வத்தை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா நிறைய நேரங்களில் நம்மளால் முடியலை அப்படின்னு நினச்சப்ப அவ்வளோதான், என்னால் இனிமேல் எதுவும் முடியல அப்படின்ட்டு திக்கு தெரியாமல் நிற்கும் போது குலதெய்வத்தை மனதில் நினைக்கும் போது ஏதேனும் ஒரு வழி பிறக்கும். அது உங்களுக்கு சாதகமான வழியாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் ஏதாவது ஒரு பலனை அனுபவித்திருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது அந்த குலதெய்வத்தினுடைய அருமையை உணர்த்துவதாக இருக்கும். அப்படி உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா அது நிஜமாலுமே அம்மாவுடைய அல்லது ஐயாவுடைய அருளாகத்தான் இருக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. சரி, எப்போது வழிபட வேண்டும்? ஒரு சிலருக்கு பழக்கம் உண்டு, மாதம் ஒரு முறை ஆலயத்திற்கு போய் வழிபடுவாங்க மாத பிறப்பில். சில பேர் வந்து அமாவாசை திதியில் வந்து போய் வழிபடுவாங்க. சில பேர் பௌர்ணமி திதியில் வழிபாடு செய்வாங்க. சில பேர் வார வாரம் போவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் குலதெய்வ ஆலயத்துக்கு போவாங்க. சில பேர் கல்யாணம் காட்சின்னா போவாங்க. வீட்டில் ஏதாச்சும் நல்லது நடக்குதுன்னா குலதெய்வத்துக்கு போய் விளக்கு போட்டு வந்து செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக போவாங்க. சில பேர் போகவே மாட்டாங்க, வீட்டிலே இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் அந்த வீட்டிலிருந்தும் வழிபாடு செய்வது இல்லை. நம்ம குலம் காக்கக்கூடிய தேவதை அப்படின்னு சொன்னோம்னா குலதெய்வத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். எப்போ வழிபடணும் அப்படிங்கன்னு கேட்ட கேள்விக்கான பதில் எப்போதுமே வழிபடணும் அப்படிங்கிறது தான் அதற்கான அசைக்க முடியாத பதில். நம்ம மறந்தாலும் நம்மை வந்து குலதெய்வங்கள் வந்து நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா நம்ம குலத்துக்கான தெய்வம் அது, பாகுபாடு உடையது அப்படி இப்படி நிறைய பேர் சொல்ல போனாலும் நம்முடைய பரம்பரை வழியாக நம்மை காத்து வருகிறார்கள், அந்த ஆற்றல் நம்முடனே இருக்கிறது அப்படிங்கும் போது அந்த வழிபாட்டை எப்பவுமே விட்டுறக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரையிலும் நமது குடும்பம் வந்து கட்டுக்கோப்பாக இருந்திருக்கு. அதே போல் வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அண்ணன் தம்பி, மாமன் மச்சனன் இந்த மாதிரி ஒரு உறவு முறைகளுடன் வந்து பிணைக்கப்பட்டு இன்றளவும் அது கடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே குலதெய்வ வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கும். ஏன் வருஷத்துக்கு ஒரு முறையாவது பங்காளிகள் அனைவரும் ஒன்று கூடி மாமன் மைத்துனர்களை வந்து அழைத்து அவ்விடத்திலே தங்கள் குலதெய்வத்திற்கு பூஜை போட்டு அனைவரும் அங்கு உணவை பகிர்ந்து உண்டு மகிழ்ந்திருப்பார்கள். இந்த சந்தர்ப்பம் அந்த குலதெய்வ வழிபாட்டை செய்யாதவர்களுக்கு கிடைப்பது இல்லை. மாறாக தனித்தனியாக போய் சாமியை கும்பிட்டு வரலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் கிடைப்பதில்லை. அந்த கூட்டாக வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு எடுத்து கூறுவது குலதெய்வ வழிபாடு. ஆமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. அப்படி போகும்போது அங்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது வேற எங்காவது கிடைக்குமா அப்படின்னா கட்டாயமா கிடைக்காது. ஏன்னா அனைத்து தரப்பையும் நம்மால் பார்க்க முடியும்.
அண்ணன், தம்பி, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, பெரிய தாத்தா, சின்ன தாத்தா, பெரியம்மா, சின்னம்மா, சித்தி, இந்த மாதிரி வரிசை அனைவரும். அதே போல மாமன், மச்சான், அத்தை, இந்த மாதிரி எல்லா உறவுகளையும் ஓரிடத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யும் போதுதான் பார்க்க முடியும். அதுவும் ஒன்றாக கூடி செய்யும் பொழுது. இதுல இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது எதற்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண் தெய்வங்களாக இருந்தால், நமது வழிபாட்டுக்குரிய தெய்வங்கள் ஆண் தெய்வங்களாக இருந்தால் எல்லா தினங்களையும் வழிபடலாம். இருந்தாலும் அமாவாசை தினத்தில் வழிபடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இப்ப பெண் தெய்வங்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அது பௌர்ணமி திதியில வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இப்ப அமாவாசை அல்லது பௌர்ணமி திதிகளில் குலதெய்வத்தை வழிபட தாராளமாக வழிபடலாம். இப்ப பெண் தெய்வங்களா இருந்தா நெய், பசு நெய் வாங்கி விளக்கேற்றி வழிபடலாம். ஆண் தெய்வங்களாக இருக்கின்ற பட்சத்திலே நல்ல நெய்யில விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். எந்த நாளில் வழிபாடு செய்ய போறீங்களோ அந்த நாளில் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. நம்ம குலதெய்வ ஆலயத்திற்கு போகிறோம் அப்படின்னாலே சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு நம்ம அன்னதானம் போல கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆலயத்துக்கு போய் தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு ஆலயத்துக்கு போங்க. அந்த எல்லையில போய் அம்மாவையோ அல்லது ஐயனையோ வந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த ஆற்றலை உங்களால் உணர முடியும். நம்ம ரொம்ப தொலைவில் இருக்கோம், ஒரு நூறு இரநூறு மைலுக்கு அங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை போய் அங்கே போய் பார்க்கலாம். இல்லை முடியல அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ ஆலயத்திற்கு செல்வது நல்லது. இப்போ நாடு விட்டு நாடு இருக்கோம் அப்படின்னா வீட்டு பூஜை அறையிலே குலதெய்வத்தினுடைய படத்தையோ அல்லது ஏதாவது உருவங்களையோ வைத்து நாம் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமம். இதனுடைய பலன்களை எடுத்து சொல்ல முடியுமா? பலன்லாம் சொல்ல முடியாது. ஏன்? எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பவர்கள் குலதெய்வங்களாக இருப்பார்கள். உங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருப்பாங்க, உங்களுடைய குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பவங்க, உங்கள் தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபத்துக்கு, இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் தன் குழந்தையை தோற்றுவிடக்கூடாது அப்படின்னு உறுதுணையாக இருக்கிற தெய்வம் குலதெய்வமாக இருப்பார்கள். இந்த வழிபாட்டு முறைகள் வேணால் வேறு வேறு மாதிரி மாறலாம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு இருக்கலாம். அவங்க வாழ்ந்த சூழ்நிலையாக இருக்கும். உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த சூழ்நிலை, அவர்கள் கையில் என்ன கிடைத்ததோ அதையெல்லாம் படைத்து அந்த வழிபாட்டு முறையை வந்து உண்டாக்கியிருப்பார்கள். இன்றளவும் அதை நாம் கடைபிடித்து போகிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதில் எந்த தவறு எதுவும் இல்லை. ஏன்னா அதை மாற்றினாதான் மனக்குழப்பம் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் அந்த சிவத்தை அடைவதற்கு உறுதுணையாக இருப்பதும் குலதெய்வங்கள் தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். பேராற்றல் அல்லவா, அந்த பேராற்றலை உணர்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இருப்பதும் குலதெய்வங்களே அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம மனதில் வந்து உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
அப்போ எப்போ வழிபடலாம்? உங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சரி, பிடித்தவர்களை எப்போது வழிபடலாம்? பிடித்தவர்களை எப்போதுமே வழிபடலாமே, அவ்வளவுதானே. அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அப்போ நம்ம வழிபடலாம். சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்க, குலதெய்வம் பேச மாட்டேங்குது அப்படி இப்படின்னு. உங்களுடைய அன்புக்கு முன்னாடி யார் எந்த கட்டு போட்டாலும் அந்த கட்டை உடைச்சிட்டு வரக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த தெய்வத்திற்கு உண்டு. மனதார நம்புங்கள். உங்களுடைய தூய்மையான பக்தி, அந்த சொல்லுவாங்க இல்லையா, களங்கமற்ற பக்தி அப்படின்னு, அது இருக்கு அப்படிங்கும்போது எந்த கட்டுக்கும் குலதெய்வங்கள் ஆட்பட மாட்டாங்க. அதை உடைச்சிட்டு வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வமாகத்தான் இருப்பார்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறாங்க இல்லையா, அவங்கள பெரும்பாலுமானவங்க இப்போ புதுசாக இந்த ஜீவ காருண்யத்தின் அடிப்படையில் நிறைய பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது நிறைய பேர் சொல்லவும் செய்கிறாங்க. அதில் சில பேர்த்துக்கு இருக்க மனக்குறை என்னன்னா, காக்காய்க்கு வைக்கிறோம் சார், ஆனால் வந்து எடுக்க மாட்டேங்குது, அது ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சொல்கிறாங்க இல்லையா, அது முன்னோர்கள் நம்மளோட அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் வந்து எடுப்பாங்கன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டு எடுக்கலைங்கும், வைக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குதுன்னு. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த காகங்களுக்கு உணவு வேறு யாராச்சும் வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, இல்லை இறை கிடைக்குது அப்படின்னா அது தொடர்ந்து எடுத்த பழக்கத்துக்கு எடுத்ததுமே அங்கே தான் உணவுக்கு போகும். அப்புறம்தான் மற்ற இடங்கள்ல தேடி பார்க்கும், ஒரு வேளை உணவு இல்லைன்னா. இது இயற்கை சொல்லப்போனால் அந்த காகம் குருவியாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம், அந்த பறவைகளுக்கெல்லாம் காலையில் உணவு தேட போகிறாங்க அப்படிங்கும்போது தினமும் ஒரு இடத்துல உணவு கிடைக்குதுன்னா அதோட வாரிசுகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துடும் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு. அதனால் எப்போவுமே அங்கே போகும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் இப்போ நம்ம சாப்பாடு வைக்கிறது அதுங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது அந்த உயிரினங்களுக்கு அப்படின்னா அங்கே வந்து ஒரு சில நாட்களில் எடுக்கக்கூடும். அந்த எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பழகிட்டா அதுக்கப்புறம் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்கள் ரொம்பலாம் கவலைப்பட வேண்டாம், முன்னோர்கள் ஆசை இல்லையா அப்படி இப்படின்ட்டு. அது தொடர்ந்து இந்த அமாவாசைக்கு மட்டும் வைக்கிறாங்கல்ல அவங்க தான். ஏன்னா அது மனசில் இருக்கும் அவங்களுக்கு, இது எடுத்தால் தான் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்கிறனால அப்போ எடுக்கும்போது முன்னோர்கள் ஆசீர்வாதம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நம்ம ஒரு உயிருக்கு உணவிட போகின்றோம், காக்காய்க்கோ குருவிக்கோ இட போகின்றோம். அதே போல் எல்லோருடைய ஆசீர்வாதமும் இருக்கட்டும் அப்படின்னு தான் வைக்கிறோம், தப்பு இல்லை. ஒரு சில விஷயங்களை செஞ்சு பாருங்கள். ஒருவேளை எடுக்காமல் இருக்குது, தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேலே வச்சும் எடுக்கலை அப்படின்னா சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சமாக சாப்பாடு வைங்க. அடுத்த நாள் வந்து அந்த சாப்பாடு எடுக்கலை அப்படின்னா அதை எடுத்துட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக சாப்பாடு வைங்க. ரெண்டு மூணு நாளைக்கு எடுக்கலை அப்படின்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு விளக்கு போட்டு அல்லது மனசில் நினச்சி வீட்டில் விளக்கு போட்டுட்டு எல்லா ஜீவராசிகளும் வந்து எடுத்துக்கணும், எல்லா ஜீவராசிகளும் இலை அந்த வயிறு ஆறட்டும், அந்த பசி ஆறட்டும் அப்படின்னு வேண்டிக்குங்க. நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வேணும் அது இதுன்னெலாம் வேண்டாம் வேண்டாம். இந்த மாதிரி பசியால் இருக்கின்ற ஜீவன்களுக்கு நம்ம வீட்டை அடையாளம் காட்டுங்க அப்படின்னு குலதெய்வத்திடமோ அல்லது இஷ்ட தெய்வத்திடமோ வேண்டிக் கொண்டு அதுக்கப்புறம் வைங்க. கண்டிப்பாக வந்து எடுத்துப்பாங்க. அந்த ஜீவராசிகள் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கும். நீங்கள் கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, தாராளமாக வந்து எடுத்துக்கும். உங்கள் மனசை வந்து சந்தோஷப்படுத்தும் எல்லா ஜீவராசிகளுமே. அந்த கழுவிட்டு வைங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம், நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது நம்ம தட்டை கழுவிட்டு வைக்கிறோம் இல்லையா, அடுத்த நாள் சாப்பிடும்போது கழுவிட்டு தான் வைக்கிறோம். சில பேர் வச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எடுக்குதா அப்படின்ட்டு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம சாப்பாடு வைக்கிறோம், எடுக்கலை அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்திட்டு புதுசாக வைங்க. நல்ல இடத்த சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. அந்த சுத்தம் அப்படிங்கிறதும் காகத்துக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. அதுலேயே உங்களோட முன்னோர்கள் ஆசீர்வாதமும் வேண்டும்னா மனசில் நினச்சிக்குங்க, உங்களோட ஆசீர்வாதத்தால் இந்த குடும்பத்தை நீங்கள் தான் நல்லபடியாக பாதுகாத்துக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக அதுவும் நடக்கும். அடியார் பெருமக்களே, ஜீவராசிகளுக்கு உணவு வைப்பது அவ்வளவு சிறப்பான விஷயம். நீங்கள் அன்னதானம் செய்வதற்கு ஈடு ஒரு மனிதனுக்கு நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுல கொஞ்சம் சாப்பாட்டை உயிரினங்களுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது பல ஜீவராசிகளுக்கு நீங்கள் செய்கின்ற அன்னதானமாகத்தான் அது இருக்கும் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் வச்சு எடுக்கலன்னு இருந்தாங்கன்னா இதை பின்பற்றி அவங்க வீட்டிலையும் அந்த குட்டி குட்டி ஜீவராசிகள் வந்து அந்த சத்தம் எழுப்பி உணவை எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை.